கலை திருவிழாவுக்கு வந்துறீங்க. எந்த ஸ்கூல்ல இருந்து வந்துறீங்க?
வானாதிராஜபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளி, வானாதிராஜபுரம்.
என்ன பசங்க என்ன பண்ணாங்க students லாம்?
பசங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க, களிமண் சிற்பம் செஞ்சாங்க.
Right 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 madam. என்ன எல்லாம் என்ன கிளாஸ் படிக்கிறாங்க?
9வது 10வது.
9வது 10வது. கலை திருவிழா பத்தி சொல்லுங்க மேடம்.
நல்லா அதாவது பிள்ளைங்களோட ஆற்றல் வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு கவர்மெண்ட். அது நல்லா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. பிள்ளைங்க எப்போதுமே படிப்பு படிப்புன்னு இல்லாம இந்த மாதிரி எல்லாம் செய்யறது நல்லா இருக்கு.
என் பேர் ஜெகதீஸ்வரி, நான் 9th படிக்கிறேன்.
என் பேர் சர்மிளா, நான் 9th படிக்கிறேன்.
என் பேர் வந்து நந்தினி, நான் 8th standard 9th standard படிக்கிறேன்.
என்ன பண்ணுவீங்க எல்லாரும்?
டான்ஸ்.
என் பேர் நந்தினி, நான் 9th standard படிக்கிறேன், டான்ஸ் ஆடுறேன்.
என் பேர் பிரீத்தி, நான் வந்து 9th standard படிக்கிறேன், டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணோம்.
என் பேர் காவியா, 9th standard படிக்கிறோம், டான்ஸ் பண்ணோம்.
என் பேர் தரணி, 9th standard படிக்கிறேன், டான்ஸ்.
என் பேர் ராகினி, 9th standard படிக்கிறேன், டான்ஸ்.
மேடம், கலை திருவிழா பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
பண்றாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்களுக்கு என்டர்டைன்மாவும் இருக்கு, அப்புறம் அறிவு வளர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நல்ல ஒரு பொழுதுபோக்கும் கூட.
என் பேர் சக்தி, நான் 10th படிக்கிறேன், மணல் சிற்பம் செஞ்சேன்.
என்ன பண்ணுனீங்க?
என் பேர் சுதீஷ், நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன், ட்ரம்ஸ் அடித்தேன். என் பேர் மோகன்ராஜ், 9ஆம் வகுப்பு படித்தேன், ட்ரம்ஸ் படிக்கிறேன். குட்டி நாய்.
என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுங்க. என்ன
தண்ணி சொட்டுற சவுண்டு. தண்ணி சொட்டும்ல,
தண்ணி சொல்ற சவுண்டு சொல்லுங்க.
பெரிய நாய். தவக்கலை. குயில். நன்றி, வணக்கம்.
மேடம் வணக்கம். இப்போ வந்து கலை திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க? என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம் ஐயா. மாதிரிமங்கலம் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி கலைத்திருவிழாக்கு வந்திருக்கோம். பரதநாட்டியம், பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, ஓவிய போட்டி, களிமண், இங்கிலீஷ் ரைம்ஸ்.
ஓகே ஓகே, இது எல்லாமே கலந்துக்கிட்டாங்க பசங்க.
எல்லாமே கலந்துருக்கிறாங்க.
எல்லாமே நம்மளோட மிடில் ஸ்கூலுங்களா? நடுநிலைப்பள்ளி, elementary ஸ்கூலுங்களா?
எல்லாமே எலிமெண்ட்ரி ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல், தொடக்கப்பள்ளி.
Right right right. தம்பி என்ன படிக்கிறாப்ல?
5ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ஐந்தாம் வகுப்பு. என்ன
5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஊர் பெயர் மாதிரிமங்கலம். என் பள்ளியின் பெயர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. நான் இப்பொழுது பேச்சு போட்டியை பற்றி பேசப் போகிறேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவருக்கும் பொறுப்பு. நாம் வாழும் பூமியை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. நாம் பூமியை காக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எனவே 1942 முதல் ஐநா சபையால் முயற்சி எடுக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. நாம் வாழும் பூமி நமக்கு மட்டும் சொந்தமல்ல, உயிர் வாழும் புல், பூண்டு மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை மறந்து தன்னுடைய சுயநலனுக்காக தொழிற்சாலைகள் அறிவியல் தொழில்நுட்பங்களை கொண்டு இயற்கை வளங்களை அழிக்க ஆரம்பித்த பின்புதான் சுனாமி, நிலநடுக்கம், எரிமலை, பனிமலை உருகுதல் போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றன. நகரமயமாக்குதல் என்னும் பெயரில் மரங்கள் அழிக்கப்பட்டதன் காரணமாக தான் பூமி வெப்பமயமாக்குதல் போன்ற நிகழ்வுகள் மூலம் தாக்கப்படுகிறது. உயிர் காற்றான ஆக்சிஜனை வெளியிட்டு கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்துக் கொள்ளும் தாவரங்களையும் மரங்களையும் அதிக அளவில் வெட்டிவிட்ட காரணத்தால் இன்று வாகனங்கள், தொழிற்சாலைகள் வெளியிடுகிற நச்சு காற்று வளிமண்டலத்தை தாக்கி ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழச் செய்திருக்கோம். ஏற்கனவே வெளியிட்ட ஆய்வின்படி உலகத்தில் 0.5% மட்டுமே குடிக்கிறதுக்கு உகந்த நீர் உள்ளது என தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் குட்டைகள், நதிகள் தூர் வாராமல் கார்பரேட் நிறுவனங்களுக்கு குளிர்பான வியாபாரத்திற்காக நிலத்தடி நீரையும் ஆறுகளையும் உறிஞ்ச அனுமதி கொடுத்திருக்கிறோம். போதிய நீர் வரத்தும் இல்லாமல் நிலத்தடி நீர் ஆதாரமும் இல்லாமல் விவசாயமும் சேர்ந்து அழிந்து கொண்டிருக்கும். விவசாயிகளின் நட்பு உயிரினமான மண்புழு, வெட்டுக்கிளி, சிட்டுக்குருவி போன்றவை விவசாயிகளுடன் சேர்ந்து அழிந்து கொண்டிருக்கும். அதிகப்படியான ஆற்று மணல் மற்றும் கடல் மணலை வாரி குவிப்பதனால் கடல் நீர் உட்புக தொடங்கிவிட்டது. ஆறு குளங்களை அழித்து வீடு கட்டுவதால் குடியிருப்புகள் பெருமழையில் போது மூழ்கி வெள்ளத்தில் நீந்துகிறது. நாகரிகம் என்ற பெயரால் துணிப்பையை தவிர்த்து நெகிழியை பயன்படுத்துகிறோம். அவை நெடுநாள் இப்படியாக இயற்கையின் அனைத்து வளங்களையும் மனிதனாகிய நாம் தான் சிதைத்து விடுகிறோம். பூமி பெருமளவில் இயற்கை தன்மை இழந்து போவதற்கு முக்கிய காரணமே மனிதன் தான் என்று ஆணித்தரமாக கூறலாம். நமது வருங்கால சந்ததியருக்கு நாம் இயற்கை அளிக்கும் அத்தனை பாகங்களையும் தவிர்த்து இயற்கையோடு இணைந்த புவியாக மாற்றி விட்டு செல்வோம் என உறுதி கூறுவோம். மாசற்ற சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.
அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாதிரிமங்கலத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் பள்ளியில் இருக்கிற மாணவர்கள் அனைவருமே சிறப்பாக எல்லாரும் செஞ்சுருக்காங்க, நல்லா செய்வாங்க. பேச்சு போட்டி, இது களிமண், படம் வரைதல், பரதநாட்டியம் எல்லாத்துலேயும் சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. நன்றி சார்.
வந்துருக்கீங்க? என்ன கிளாஸ் படிக்கிறாங்க பசங்க?
அரசு மேல்நிலைப்பள்ளி திருவாரூர்லேருந்து வந்திருக்கோம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், என்ன பண்ணாங்க பசங்க எல்லாம்?
டான்ஸ் பண்ணியிருக்காங்க, இண்டிவிஜுவலாக சோலோ டான்ஸ் பண்ணியிருக்காங்க, வில்லுப்பாட்டு, அப்புறம் ட்ராமா.
என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லுங்க.
மல்லிகா, 11th படிக்கிறேன். வந்து நான் ட்ராமா பண்ணேன்.
லட்சுமி, 11th drama.
நான் ஜனனி பிரியா, வில்லுப்பாட்டு பண்ணேன். என் பேர் நிஷா, டான்ஸ்.
பேர் என்ன பண்ணுனீங்கன்னு சொல்லுங்க. என்ன பண்ணுனீங்க?
நடனம்.
பி டர்பினா நடனம் ஆடுதல். K Harini dance. B Devika dance.
K Ansiya 11th standard.
K Kausika பானை ஓவியம்.
கே வர்ஷா வில்லுப்பாட்டு. எஸ் ஷீலா டிராமா.
வந்து திருவாரூர் ஸ்கூலில் வந்து வரோம் சார். நாங்கள் வந்து 12th படிக்கிறோம். 12th AB பசங்க தான் வந்திருக்கோம். இந்த காலேஜுன்னு இல்லை, கலை திருவிழாங்கிறது வந்து ஒரு ஸ்டூடெண்டோட தனித்திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் தனித்திறமையும் இல்லாமல் அவனோட பயம், ஏன்னா நம்ம கூட்டத்துக்கு முன்னாடி பேசினா ஏதாச்சும் கேள்வி பண்ணுவாங்களோ கிண்டல் பண்ணுவாங்களோ ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தெல்லாம் மீறி வந்து பேசுறது வந்து கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ஓகே, என்ன பண்ணீங்க நீங்க இன்னைக்கு?
நாங்கள் வந்து ட்ராமா பண்ணோம் சார். நான் பாட் பெயிண்டிங் பண்ணேன். எங்க ஒரு பையன் வந்து சாக் பீஸில் வந்து சாக் பீஸ் தான் சார், ஆனால் கூண்டுக்குள்ளே பந்து இருக்கிற மாதிரி அது ஒரு செஞ்சேன் சார்.
ஓ, உங்களோட தனித்திறமையை எல்லாமே வெளிப்படுத்துற மாதிரி இந்த ப்ரோக்ராம் வந்துச்சு. இப்போ அரசு நடத்துற விழா அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேற என்ன இப்போ வேற யாரும் என்ன பண்ணீங்க?
வேற
டிராமா தான். எல்லாம் டிராமா. எது டிராமா வந்து எதை பத்தி பண்ணீங்க? சுற்றுச்சூழல் பத்தி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பத்தி சொன்னீங்க. ரைட், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் லோகேஸ்வரன்.
சொல்லுங்க, உங்க பேர்?
சக்திபர்.
சொல்லுங்க, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என் பேர் ஆகாஷ். சரவணன்.
எல்லாமே என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
11th
எல்லாமே 11th 12th. Okay. எந்த ஸ்கூல்ல இருந்து வந்து என்ன படிக்கிறீங்க?
Kambar government higher secondary school.
தேரழுந்தூரா? எல்லாமே தேரழுந்தூர். என்ன படிக்கிறீங்க எல்லாரும்? 11th. பேர் அப்படியே எல்லாரும் பேர் சொல்லுங்க.
Nithishka, Sushmita, Agastya, Subhashti, Subhashini.
Okay, என்ன பண்ணுனீங்க ப்ரோக்ராம்? டான்ஸ் ஆடு இனிமே ஆட போறீங்களா? ஓகே, சொல்லுங்க. கலைத்திருவிழா எதுக்கு நடத்துறாங்க அப்படின்னு தெரியுமா?
நம்ம திறமையை மேல்.
Very good, right. அதுக்கு தான் கலைத்திருவிழா வந்து அரசு ஒவ்வொரு வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. உங்களோட தனித்திறமையை வந்து வெளிப்படுத்துறதுக்காக வந்து அதை வந்து அரசு நடத்திட்டு இருக்கு. அதுக்கு எப்படி உங்களுக்கு ஸ்கூல்ல எல்லாம் எப்படி நல்லா ஊக்கம் கொடுக்குறா, ஊக்கம் பண்றாங்களா? சொல்லுங்க, அதை பத்தி சொல்லணும்ல. மோட்டிவேஷன் பண்றாங்களா? Right right, okay. Program பண்ணாங்க.
அரசு உயர்நிலைப்பள்ளி திருமணஞ்சேரியிலேருந்து பசங்களை குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்தோம். பசங்க வந்து தனிநபர் நடிப்பு நடித்தாங்க, தனியாகவும் டான்ஸ் ஆடியிருக்காங்க, குழு நடனமும் பண்ணியிருக்கிறாங்க. மண் சம்மந்தப்பட்டதில் சிற்பங்கள் அது செஞ்சுருக்குறாங்க, நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இது எங்களுக்கு பரிசு கிடைக்கணும் பிள்ளைங்களுக்கு, அவ்வளோதான். நாங்கள் பசங்க மற்ற பசங்க எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
சொல்லுங்க, கலைத்திருவிழா பத்தி சொல்லுங்க. பசங்களுக்கு எந்த விதமா பயன்?
எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கு.
கலைத்திருவிழா வந்து 3 வருஷமா நடந்துட்டு இருக்குது. பிள்ளைங்களை நாங்கள் ஒவ்வொரு வருஷமா நாங்கள் கூட்டிட்டு வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் அதே போல பேச்சு போட்டி, திருக்குறள் போட்டி, கைவினை களிமண் வச்சு சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து இது பண்ணி மேம்படுத்தி காட்டுறதுக்கான ஒரு களிமண் போட்டி நடந்தது. அதுக்கான இது பேச்சு போட்டி, இது எல்லாமே இன்னைக்கு நடந்துச்சு.
எந்த கிளாஸ் வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல இருக்காங்க பசங்க? என்ன 1 to 5th வரைக்கும்.
1 to 5th வரைக்கும் இருக்கிறாங்க. நாங்கள் பிரைமரி ஸ்கூல், திருமணஞ்சேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி திருமணஞ்சேரி.
ஓகே ஓகே. அவங்க பேரண்டா?
வந்திருக்கான். நல்லா செய்வான், டிராயிங் நல்லா செஞ்சுட்ருக்கான். இந்த போட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் பையனை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் வந்து எல்லாமே நல்லா போட்டிலாம் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்கான் எங்கள் பையன்.
ஏன்னா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க.
ஆமாம் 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 சார்.
அது வந்து எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க உங்க பிள்ளைங்க, அது எப்படி இருக்கு உங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல எப்படி இருக்கு?
எங்கள் பசங்க வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து சார், திருமணஞ்சேரியில் தொடக்கப்பள்ளியில் வந்து எங்கள் பசங்க எல்லாமே நல்லா படிக்கிறாங்க சார். வராத ஸ்கூல் பசங்களையும் வர சொல்லி தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். எங்கள் பசங்க நல்லா படிக்கிறாங்க. teachers சாரும் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. எங்கள் டீச்சர்லாம் வந்து நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் சார். நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க டீச்சர்ஸ்லாம். பசங்களும் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து பயமே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்க நிறையா படிக்கணும்னு நாங்கள்லாம் கேட்குறோம் சார். கவர்மெண்ட் ஆமாம் சார்.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சாய்ஸ்ரீ. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை மண்ணின் மாசோட்டம். மணிநீரும் மண்ணும் மணிநில காடும் உடையதாரன். இக்குறளில் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கின்றன என கூறுகிறார். சுற்றுச்சூழல் என்பது காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கும். ஆனால் சுற்றுப்புற சூழலானது பல காரணங்களால் மாசடைந்து விடுகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர், உணவு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் முக்கிய கடமையாகும். இயற்கையை நேசிப்போம். விடுகிறது. நிலமாசு என்பது ரசாயன பொருட்கள் நிலத்துடன் கலப்பதால் நீரானது மாசடைகிறது. காற்றானது வாகனங்கள், தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் நச்சு புகையினால் மாசடைகிறது. இயற்கையோடு இயைந்து வாழ் என்ற பொன்மொழிக்கேற்ப நாம் அனைவரும் வீடு மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நெகிழி ஒழிப்பு, மட்கும் மற்றும் மட்காத குப்பைகளை பிரித்தல், பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல், நீரை மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துதல், காடுகளை பாதுகாப்பதன் மூலம் நாட்டை பாதுகாக்க முடியும். நன்றி.